ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் சீனாவிற்கு மேற்கொண்டு அதன் இறுதி நாள் இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இன்று ஜனாதிபதி சீனாவின் செங்டூவில் உள்ள இலத்திரனியல் உற்பத்தி தொழிற்சாலைகள் சிலவற்றை பார்வையிட உள்ளார். பின்னர் வறுமை ஒழிப்பிற்கான முன்மாதிரி கிராமத்தை பார்வையிட திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொங்கு தமிழ் மக்கள் பேரெழுச்சி பிரகடனத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு எழுச்சி நாள் இன்று வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபியில் இன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் அனைத்து மாணவர்களின் பங்கெடுப்புடன் உணர்வு பூர்வமான முறையில் பொங்கு தமிழ் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷ காணி விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கதிர்காமத்தில் காணி உரிமம் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராயபக்ஷவின் இரண்டாவது மகன் யோசித ராயபக்ச இந்த மாத ஆரம்பத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் வாக்குமூலம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று லொரியுடன் மோதிய சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தின் பஸ்ஸின் சாரதி உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பன்னிரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ள பஸ்ஸில் காயமடைந்த நால்வர் தங்காலை ஆதார வைத்தியசாலையிலும் ஒன்பது பேர் பெலியத்த வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயல் வேலையில் ஈடுபட்ட விவசாயியின் மோட்டார் சைக்கிளுக்கு இனம் தெரியாதோரால் தீ வைக்கப்பட்ட சம்பவம் மல்லாவி கல்விலான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வயல்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலேயே இவ்வாறு தீ வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்குமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்து பதினாறு நாட்கள் கடந்த நிலையில் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது நாட்டின் பாதுகாப்பிற்கு பாரதூரமான நிலைமையாகும். மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நேற்று இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ள நிலையில் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான முழு பொறுப்பையும் போலீசார் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள போலீசார் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்து பழி வாங்கப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக நொச்சிக்குளம் கிராம மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. இவ்விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதியின் கவனத்திற்கும் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கும் முக்கியமான விடயமாக கொண்டு வரவுள்ளேன் என அவர் கூறியுள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று வியாழக்கிழமை ஊடக சந்திப்பொன்றை நிகழ்த்தியிருந்தார். உடுப்பிட்டி மதுபான சாலை தொடர்ந்தும் இயங்குதல், பருத்தித்துறை வாள்வெட்டு கத்திக்குத்து சம்பவம், மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மற்றும் மீனவர்கள் பிரச்சினை போன்ற விடயங்கள் பற்றி குறித்த கலந்துரையாடலில் பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அதிகரித்து வந்த ஒரு சூழ்நிலை நாட்டிலே நிலவுகிறது. மதுபான சாலைகளினாலே இந்த அதிகரிப்பினாலே இடம்பெறுகிற குற்றச் செயல்கள் சம்பந்தமாகவும் பலர் கரிசனை எழுப்பியிருக்கிறார்கள். இங்கே பருத்துறையிலே வாள்வெட்டு, கத்திக்குத்து சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை பலர் நேரடியாக பார்த்தும் உடனடி போலீஸ் நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் அதற்கு பிறகு கேள்விகள் எழுப்பின பிறகுதான் போலீசார் நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வழக்கிலே குற்றவாளிகளாக குற்றம் சுமத்தப்பட்டவர்களோ அல்லது சாட்சியம் அளிப்பதற்காகவோ வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு இருவர் மரணித்ததாகவும் வேறு இருவர் காயப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. நீதிமன்றத்திலே நீதிமன்றத்துக்கு வருகிறவர்களையே நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட பயப்படுவார்கள். சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த பிறழ்வுகள் நீக்கப்பட வேண்டும், போதை ஒழிக்கப்பட வேண்டும், வன் செயல்கள் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சில வருடங்களாக வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே தான் மதுபான சாலைகள் இயங்குகிற இடங்கள் சம்பந்தமாக அவற்றுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கரிசனை செலுத்தி வருகிறோம். பல இடங்களிலே இப்படியான மதுபான சாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை விடயங்கள் சம்பந்தமாக மிக குறுகிய சொற்ப கால இடைவெளியிலே தான் தகவல் பரிமாறிக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து நானும் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களும் இதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் மதிப்பார்ந்த கனிமொழி அம்மையாரோடு ஒரு நீண்ட சந்திப்பை நடத்தியிருந்தோம். இரண்டு வருடங்களுக்கு முன்னரும் நான் அப்படியான ஒரு சந்திப்பை அவரோடு நடத்தியிருந்தேன். மத்திய அரசாங்கத்திலே இலங்கை தமிழர் விவகாரம் சம்பந்தமான கரிசனை குறைகிறது என்கின்ற ஒரு கம் இப்பொழுது எழுந்திருக்கிறது.
இலங்கை தீவில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு நீர் வெளியேற்றப்படுவதால் கிளிநொச்சி கண்டாவளை பெரியகுளம் ஊரியான் பகுதியில் வசிக்கும் மக்கள் வெள்ள அனர்த்தம் காரணமாக இடைத்தங்க முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று வியாழக்கிழமை வல்வெட்டித்துறை பகுதியில் பட்டம் ஏற்றும் பொழுது கயிற்றில் சிறுவன் ஒருவன் இழுத்து மேலே செல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. பல சிறுவர்கள் பட்டம் ஏற்றிக் கொண்டிருக்கும் பொழுது குறித்த சிறுவன் பட்டத்தின் நூலினை பிடித்து கொண்டிருந்ததாகவும் எதிர்பாராத விதமாக பட்டத்துடன் சிறுவன் இழுத்து கொண்டு மேலே செல்லப்பட்டு பனைமரம் ஒன்றில் மோதி எந்த ஆபத்தும் ஏற்படாத வண்ணம் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்த முப்பது கப்பல்களை திருப்பி அனுப்பிய விவகாரம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய கருத்து தெரிவித்துள்ளார். இவ்விடயம் மூலம் நாட்டிற்கு பாரிய அளவில் நட்டம் ஏற்படுகின்றது எனவும் துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களை பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு எடுப்பதாக கூறப்பட்டும் ஒரு வார காலம் கடந்துள்ள நிலையில் இன்னும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்தினால் முடியாமல் போயுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு ஊடகவியலாளர்களுக்கும் வெகுஜன ஊடக மற்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. அனைத்து பிராந்திய ஊடகவியலாளர்களும் எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகள் குறித்து அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டதுடன் பதினோரு அம்சங்கள் அடங்கிய மகஜர் ஒன்றும் கொழும்பு பத்திரிகையாளர் சங்கம் அமைச்சரிடம் கையளித்துள்ளது. அமெரிக்காவில் ஜனவரி மாதத்தை தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக அறிவிக்க அமெரிக்க காங்கிரஸில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் ராஜா கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய பிரதிநிதிகள் சபை கூட்டம் பொங்கல் பண்டிகை தினமான புதன்கிழமை கூடியது. இதன்போது அமெரிக்காவில் ஜனவரி மாதத்தை தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக அறிவிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.